காம்பவுண்டு சுவரே நான் இன்டர்லாக்கில் தான் கட்டியிருக்கேன். காம்பவுண்ட் சுவர் இது வந்து ஆரஞ்சு கல், இது எட்டு இன்ச்சு கல்லோட சின்னது. இது இது கட் இது டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு டி வித்தியாசமாக இருக்கும் கல். இதுவும் ரொம்ப செலவு கம்மியான சிமெண்ட்டு செலவெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா அடுக்கிறது தான். அடுக்கிட்டு மேலே வந்து கம்பியை வச்சு ஒரு காங்கிரீட் மாரி போட்டிங்கன்னா ஒவ்வொரு ஆறு அடி ஏழு அடிக்கு ஒரு பில்லர் போட்டுக்க வேண்டியதான். பில்லர் போட்டு இடையில நீங்கள் கட்டியிருந்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங். நீங்கள் சும்மா சாதாரண இந்த ஸ்லாப்லாம் வச்சு அடுக்கிறத விட இதேமாரி போட்டிங்கன்னா உங்களுக்கு செலவும் கம்மி, ஸ்ட்ராங், பார்க்குறதுக்கு லுக்கு நல்ல லுக்காக இருக்கும். வணக்கம், என் பேர் சுரேஷ். நான் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்கு கும்பகோணம் பக்கம் மருத்துவ கிராமத்துலேருந்து பேசுகிறேன். வீடு கட்டணும்னு ஒரு ஆசை. சிம்பிளாக ரொம்ப அதிகமாக செலவு இல்லாமல் நல்லா கூலிங்காக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எய்மில் வீடு கட்டணும்னு ஆசை. அப்போ யூடியூப் பார்த்தேன். அப்போ அசாரோட சாரோட வீடியோ கிடச்சிது. அவர் வீடியோ வந்து மூணு வீடியோ பார்த்தேன். அது பார்த்தோன்னே எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நல்லா இருந்துச்சு. அப்புறம் அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி பேசினேன். சார், இதுமாதிரி வீடு கட்டணும், எங்களுக்கு mud interlock கல் வேணும் அப்படின்னு சொன்னேன். எவ்வளோ சைஸ் என்னன்னு கேட்டார். சைஸு வீட்டோட சைஸை சொன்னேன். அது ஓகேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு எவ்வளோ கல் வேணாலும் நான் அனுப்பிச்சி விட்றேன், நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு கீழே ஃபவுண்டேஷன் போட்டு ரெடி பண்ணிக்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னாரு. ஃபவுண்டேஷன் பண்ணிட்டு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி மூணே நாள் தான் ஃபஸ்ட்டு லோடே எனக்கு ஒரு மூவாயிரத்தி ஐநூறு கல் அனுப்பிச்சி விட்டார். ஒரு கல்லோட ரேட்டு அங்கே இருபத்தி ஏழு ரூபா, இங்கே நமக்கு வந்து இரநூறுக்குள்ள ஐம்பது ரூபா நாற்பத்தி ஏழு ரூபா பக்கம் வந்துச்சு. இறக்கணும், கட்ட ஆரம்பித்தோம். இந்த வீடு அளவு வந்து மொத்தம் உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் கீழே மேலே எல்லாம் சேர்த்து நாலே மாதம்தான். எங்களுக்கு லேட்டானது வந்து ரூஃப் போடுற டைம் மட்டும்தான். கல் அடுக்கிறதுக்கு ஆள் வந்து எல்லாமே அவரே சாரே பார்த்துக்கிட்டாரு. கல் சொன்ன டைமுக்கு கல் வந்துடும். அதேமாரி ஆள் அனுப்பிச்சி விட்ருவாரு. நமக்கு ரிஸ்கே இல்லை. பில்டிங் வந்து சர சர நம்மளோட வேலை வந்து கொத்தனாரை வச்சு காங்கிரீட் போகிற வேலை தான் நமக்கு கொஞ்சம் சிரமம். மற்றபடி கல் அடுக்கிறதுக்கோ இந்த கல்லை பற்றி பேசினா நிறைய வீடியோ போட்டிருக்காங்க, அதில் நீங்கள் பார்த்தாலே தெரியும். நான் சொல்கிறதை விட இப்போ என் அனுபவத்தில் சொல்கிறேன், இது ரொம்ப பெட்ரு. அதாவது செங்கல்லை வச்சு மணல் வச்சு கல் கட்டுறதை விட interlock கல்லை போட்டு நீங்கள் வீடு கட்டுறது ரொம்ப பெஸ்ட்டு. அதாவது நீங்கள் சாதாரண சிமெண்ட்டு க வச்சு கட்டின வீட்டு உள்ளார போனாலே தெரியும் அவ்வளோ காங்கலாக இருக்கும். நான் நிறைய வீட்டில் போயிருக்கேன். ஆனால் இப்போ நான் கட்டியிருக்க வீட்டில் அது எவ்வளோ வெயில் இருந்தாலும் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே இருக்கக்கூடிய, அதாவது மேலே நான் பில்டிங் கட்டாததுக்கு முன்னாடியே ஆரம்பத்துலேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய அவ்வளோ வெயில் இருக்கும், ஆனால் கூலிங் அவ்வளோ இருக்கும். அதேமாதிரி இப்போ மேலே வரைக்கும் மேலே வரைக்கும் கட்டிட்டேன். கொஞ்சம் கூட எனக்கு அந்த சொட்டிங்கிறதே கிடையாது, அவ்வளோ கூலாக இருக்கும். விண்டோ மட்டும் ஓப்பன் பண்ணி வச்சிட்டோம்னா ஃபேனே தேவை, அந்த அளவுக்கு இருக்குது எனக்கு.
இதை வேற என்ன சொல்லணும்னா, ஒரு சாரோட ஒத்துழைப்பு இல்லைன்னா இவ்வளோ தூரம் எனக்கு சான்ஸே இல்லை. சொன்னால் சொன்ன மாதிரி எல்லாமே கரெக்டாக. இது வரைக்கும் நான் அவர் கல்லை போய் அவர் வீடியோ பார்த்து தான் நான் கல்லை பார்த்தேன். நேரிலலாம் போய் நான் கல்லே பார்க்கல. வீடியோ பார்த்தேன், ஃபோன் பண்ணேன், எங்கே சார் பார்க்கலான்னு. திருச்சி கருமண்டபத்தில் ஒரு பில்டிங் வேலை நடந்துட்டு நீங்கள் போய் பாருங்க அப்படின்னாரு. போய் பார்த்தேன். பார்த்தவொடனே எனக்கு பிடிச்சி மறாவது நாளே அவருக்கு ஃபோன் பண்ணி எனக்கு கல் லோடு அனுப்பிச்சி விடுங்கன்னா மூணே நாளே எனக்கு லோடு அனுப்பிச்சி விட்டாரு. கல் வந்து ஒரு நாள் ஒரு நாள் ரெண்டு நாள் தான், உடனே ஆளே அனுப்பிச்சி விட்டாரு. ஆளுங்கெல்லாம் பக்காவாக நல்லா அதுக்குன்னே, அதாவது கொஞ்சம் கூட குறை சொல்கிற அளவுக்குலாம் ஒரு இதே கிடையாது. அவ்வளோ பர்ஃபெக்டாக வேலை பார்த்தாங்க. அதான் நாலு மாசத்துல இவ்வளோ ஒரு பில்டிங் நாலு மாசத்துல எல்லாம் வேலை முடிகிறங்கிறது ரொம்ப கல் ஆளுங்க சொன்னவொடனே கல், அதேமாரி ஆளுங்க ஒவ்வொரு இதுக்கும் நமக்கு லேட் ஆகுது. வந்து இந்த ரூஃப் ரூஃப் போட்டு க்யூரிங்காக கொஞ்சம் முப்பது நாள் முப்பது நாள் அந்த லேட்டு தான். இல்லைன்னா நாலு மாதம் கூட இருக்கு தேவையில்லை. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு மாதம் தான். ரெண்டு மாதத்துலேயே எல்லா வேலையும் முடிஞ்சிடும்.
எங்களுக்கு வீடு கட்டணும்னு ஆசை இருந்துச்சு. ஆனா வெறும் செங்கலால நம்ம கட்டக்கூடாது, நம்ம வந்து புதுசா கட்டணும். வீடு வந்து ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது, கூலிங்கா இருக்கணும். நம்ம பசங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளா இருக்கணும். வர்றவங்களும் வந்து உங்க வீடு வித்தியாசமா இருக்கு, கூலிங்கா இருக்கு, எந்த வந்து ஸ்வெட்டிங்கும் இல்லை, பார்க்கறதுக்கு நம்ம வீடை பார்த்தோன்னே பீஸ்ஃபுல்லா இருக்கு, நிம்மதியா இருக்கும் அப்படின்றதுக்காக நான் கேட்டேன். அவங்க வீடியோ பார்த்துட்டு எனக்கு இந்த கல் சொல்லியிருக்காங்க, நம்ம கட்டுவோமா, நீ அந்த வீடியோவை பாரு, சார் எப்படியெல்லாம் கட்டியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க கல்லெல்லாம் அப்படின்ட்டு. நானா சொன்னேன், நீங்க போய் திருச்சியில போய் அந்த வீட்டை பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க அப்படின்னு. அந்த வீட்டை பார்த்துட்டு வீடியோலாம் எடுத்து எனக்கு காமிச்சாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி நம்ம கட்ட ஆரம்பிப்போம் அப்படின்னோம். இப்போ வீடு கட்டியிருக்கோம், நிம்மதியா இருக்கு, பீஸ்ஃபுல்லா இருக்கு. Thank you sir.
Sir, நான் வீடு கட்டிக்கிட்டு இருக்கக்குள்ளே ஒரு நண்பர், அதாவது நண்பர்னா இவர், இவரும் அசார் சாரோட வீடியோ பார்த்துட்டு தான் அசார் சார் சொன்னார், இதேமாரி மரத்துறையில் ஒருத்தவங்க வீடு கட்டிட்டாங்க, நீங்கள் போய் பாருங்க அப்படின்னாரு. இவர் என்னை வந்து கான்டாக்ட் பண்ணார். எப்படி எப்படின்ட்டு இவருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை, பயம்.
ஆமாம் சார்.
வந்து திருப்பி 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 பார்த்துக்கிட்டே இருந்தார், செய்யலாமா வேணாமா, எப்படி என்ன செய்யலாமா செய்யலாமா, துணிஞ்சு செய்யுங்க.
ஆமாம்
நான் நீ எல்லாரும் சொன்னாங்க ஃபஸ்ட் ஃப்ளோர் ஒரு ஃப்ளோர் தான் இந்த கல்லெல்லாம் அங்கே நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் அப்படி கிடையாது, மூணு ஃப்ளோர் ஏற்றுறதில்ல, தைரியமாக நீ இறங்குன்னு சொன்னேன். அவருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை. ரெண்டாவது ஃப்ளோர் ஏறி மூணாவது ஃப்ளோருக்கு வந்து தான் அவர் திருப்தி, அவருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடச்சி ஓகே நானும் எடுக்கிறேன் சார்ட்ட சொல்லுங்க அப்படின்னாரு.
ஆமாம் சார்.
இப்போ சார்ட்ட சொன்னேன். இப்போ திருப்பி அவர் வீடு ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் அவரும் வீடு ஏற்றார். இவரோட ஊர் வந்து சிதம்பரம், பேர் வந்து மாரிமுத்து.
மாறி
நீங்கள் அவரே கொஞ்சம் அனுபவத்தை
சார் சொன்ன மாதிரி சுரேஷ் சார் மூலியமாக தான் எனக்கு ஆசார் போய் அறிமுகமானாங்க. ஒன்றும் இல்லை, நான் கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு பத்து வாட்டிக்கு மேலே நான் வந்து சார் பத்து வாட்டிக்கு மேலே வந்து நான் பார்த்துருக்கேன், அந்த வீட்டை வந்து பார்த்துருக்கேன். ஏன்னா கிராமத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல பேர் பல விதமாக கிண்டல் பண்ணுவாங்க. என்ன இது இப்படி பண்ணிருக்கீங்க, புதுசாக பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு ரெண்டு மூணு வாட்டி நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ணுவாங்க. சரி கேலி பண்ணுவாங்களேன்றதுக்காக எனக்கும் அதான் ஆ பண்ணியிருக்காங்க கண்டிப்பா.
கிண்டல் பண்ணுவாங்கன்னு இல்லை, அவர் சொல்றதை விட கிண்டல் பண்ணியிருக்காங்க. நான் வீடு கட்டக்குள்ளேயே கல் வந்தாருங்கள என்ன பைத்தியக்காரத்தனமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க சொல்லிட்டு போனாங்க.
ஆமா ஆமா அப்படின்னு பண்ணியிருக்காங்க. நான் அதனால எனக்கு என்ன அப்படின்னா வீட்லேயும் வந்து நான் வந்து அவங்களையும் வந்து இது பண்ண முடியாது. அவங்களும் வந்து என்னடா இது மாதிரிலாம் புதுசாக பண்றியே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் நான் பதில் சொல்லணும். அதனால கிட்டத்தட்ட சாருக்கு எனக்கு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் அங்கேருந்து நான் வந்து இது மெனக்கிட்டு வந்து இந்த வீட்டை வந்து பலமுறை வந்து பார்த்தேன். என்னோட சந்தேகம் வந்து தீர்ற வரைக்கும் சந்தேகம் தீர்ற வரைக்கும் வந்து பார்த்தேன். எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆச்சு. சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனதுக்கு அப்புறம் வந்து சரி நம்மளும் வீடு கட்டலாம். வீட்லயும் வந்து அவங்களையும் அப்பா அம்மா, ஏன்னா நான் என்னுடைய இது என்னுடைய இது மட்டும் இருக்கக்கூடாது இல்லைங்களா, அவங்களையும் எனக்கு வந்து காமிச்சேன். இல்லடா சூப்பரா இருக்கா, எனக்கும் பிடிச்சிருக்கு, நீ கட்ட ஆரம்பி அப்படின்னாங்க. எல்லாருடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனோட தான் நானும் கட்ட ஆரம்பித்தேன். இப்போ ரூஃப் வரைக்கும் கட்டி முடிச்சிட்டேன். எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. சார் மூலியமா, சுரேஷ் சார் மூலியமா ஆசாரி கிடைச்சது மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு. ஓப்பனாக சொன்னா எனக்கு mud interlock வந்து கிடைச்சது செங்கலை விட எனக்கு வந்து எப்படி சொல்றேன்னா செங்கலோட விலை கம்மியாகவும் நம்ம ஏழ்மைக்கு தகுந்த மாதிரி கட்டி எனக்கு பிடிச்ச மாதிரி இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என் அனுபவ என் அனுபவத்தில் சொல்கிறேன், செங்கல்லை விட இது எவ்வளோ பெட்டர். அதில் நீங்கள் மண், சிமெண்ட்டு, ஆள், கூலி எல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு லட்சம் ரூபா அதில் செலவாகுச்சுன்னா இதில் மேக்ஸிமம் ஒரு அறுபது லட்சம் அறுபதாயிரம் ரூபா தான் செலவாகும்.
ஆமாம்
என்னுடைய அனுபவத்தில் கரெக்டாக பிளான் பண்ணி செஞ்சீங்கன்னா அறுபதாயிரம் ரூபா தான்.
ஆமாம்
கொஞ்சம் அப்படி இப்படி போனோம்னா ஒரு எழுபத்தி ஐயாயிரம் ரூபா, இருபத்தி ஐயாயிரம் ரூபா நீங்கள் சேவ் பண்ணலாம். என்ன என்னுடைய இது என்ன என் அனுபவத்தில் நான் சொல்கிறேன்.
வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா, அவங்களுடைய விருப்பம் தெரிஞ்சுக்கணுங்களா. அதனால சரின்னு சொல்லிட்டு அக்காவை வந்து மறுபடியும் அழைச்சிட்டு வந்தேன். அழைச்சிட்டு வந்து அவங்க பார்த்தாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க.
நான் வந்து பார்த்தேன். அப்பா சொன்னாங்க, இது என்னம்மா கல், இது மாதிரிலாம் கட்டினா சரி வருமா அப்படின்னு கேட்டாங்க. அது வந்து இப்போ வந்து பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பிடிச்ச உடனே இந்த மாதிரியே நீ கட்டு தம்பி, பத்து ரூபா நம்மளுக்கு கம்மியாக வரணும்.
பிடிச்சது இல்லாமல் இங்கேருந்து ஒரு கல்லையே எடுத்துட்டு போயிட்டாங்க. சொல்லிட்டு தான் எடுத்துட்டு போனாங்க.
சரி சரி.
அதோட வந்து அங்கே வந்து ஒரு வித்தியாசமாக பார்க்குறாங்க எங்கள் ஊரில்.
ம்.
இது எப்படி ஒரு அஞ்சாறு பேர் வந்து கேட்குறாங்க, இந்த வீடு எங்கேப்பா வாங்கினேன், நாங்களும் இந்த வீடு கட்டுறோம் அப்படின்னு அந்த ஊர்லேயே வந்து கேட்குறாங்க. நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான் தம்பி. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த வீடு கட்ட.
இப்போ நான் கட்ட ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ என்னோட இதில் மூணு சைட்டு ஓகே ஆயிடுச்சு சார்.
கூலிங்காகவும் இவ்வளோ
ஒரு சைட்டு இப்போ ரன் ஆக ஆரம்பிச்சிச்சு.
சார் மாரிமுத்து. ஆ.
இன்னும் ரெண்டு சைட்டு ஆல்ரெடி இப்போ பேசியிருக்காங்க.
பேசிடுறீங்க.
உங்களை கான்டாக்ட் பண்ண சொல்லியிருக்கேன். உங்கள் நம்பர் தரேன்னு இருக்கேன். என் பேரை சொல்லுவாங்க. எனக்கு என்ன பண்ணீங்களோ அதே மாதிரி அவங்களுக்கும் பண்ணுங்க.
கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருவோம்.
இதை
அவங்களுக்கு
செஞ்சு கொடுத்துருவோம்.
விட சார் இவ்வளோ மூணு ஃப்ளோர் வீடு கட்டினாங்க, ஒரு ஏசி வைக்கல.
சாட்டிஸ்ஃபை.
அந்த ஏசிக்கு பதில் தான் அந்த கல்
ஆமாம் ஆமாம், ஏசி உண்மையாக ஏசி கூலிங் தேவை.
கூலிங்காக கூலிங்காக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்.
எங்கள் வீடு எங்கள் ஊரில் வந்து எத்தனை பேர் வந்து வந்து பார்க்குறாங்க. அந்த வீடு கட்ட ஆரம்பிச்சு போறாம அதிகமாக இருக்குது. இது எங்கே வாங்கினாங்க கல், இது எப்படி வாங்கினாங்க, யாரை பிடிச்சாங்க, எனக்கும் சொல்லு. ஒரு ஏழு பேர் வந்து கேட்டாங்க. சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப பிரச்சனை கொடுக்குறாங்க. அந்த வீடு கட்ட ஆரம்பிச்சதுலேருந்து அழகா இருக்கு, நல்லா அருமையாக, இது எங்கே பார்த்தாங்க தெரியல, இந்த பையன் இந்த மாரி வீடு கட்டுறான், வித்தியாசமாக இருக்குது இந்த வீட்டில் அப்படின்னு வந்து எல்லாம் வந்து கேட்குறாங்க.
இந்த பெருமை எல்லாமே அசார் சார் தான்.
ஆ சார் சார்
அந்த இப்போ தம்பியை வந்து எத்தனை பேர் காலையில் ஒரு தடவை வந்து கேட்பாங்க, மதியானம் ஒரு தடவை வந்து கேட்பாங்க, இந்த கல் வேணும், நான் வந்து பேசி மட்டம் போட்டதோட இருக்கு, இந்த கல் சொல்லு தம்பி எனக்கும் வேணும் அப்படின்னு ஒரு ஏழு எட்டு பேர் வந்து கேட்குறாங்க.
அவருடைய வீடியோ பார்க்கலன்னா
எல்லாமே இந்த சாத்தான்குடியே வே வெளியூரில் கிடையாது, எங்கள் ஊர்லேயே வந்து கேட்குறாங்க.
நானும் சொல்கிறேன்னு இருக்கேன் சார்.
சொல்கிறேன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். எங்கள் வேலை ஆரம்பிக்கிட்டோம், எங்கள் வேலை முடிக்கிட்டோம், நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிருக்கோம்.
ஓகே
நாங்கள் சொல்லுவோம், உங்களுக்கும் வந்து கேட்பாங்க கல், நீங்களும் அனுப்பி
ஓகே ஓகே.
ம்.
விடுங்க, எங்களுக்கும் ஒரு இப்போ கொஞ்சம் ஒத்துழைப்பு நாங்களும் தரோம், எங்களுக்கு நாங்கள் எப்போ கேட்குறோமோ அப்போல்லாம் கல் அனுப்பி விடுங்க.
ம். அனுப்பி விட்றலாம். Okay okay.
எங்களுக்கு ரொம்ப
ஹாய் நானா சார். இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிறேன். என்னோட கனவுனே சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்து குரல் மட்டுமே கேட்டுக்கிட்டு இருந்தோம் ஒரு ரெண்டு வருஷமாக. என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து கல் வாங்குவாங்க. ஆனால் ஒரு சில பேர் தான் வந்து மனசில் வந்து இடம் பிடிப்பாங்க. அந்த மாதிரி இடம் பிடிச்சதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சார் சுரேஷ் சார். நான் ஆரம்பத்தில் வந்து பேர் பதிவு பண்ணையில் கும்பகோணம் சுரேஷ் சார்னு பதிவு பண்ணியிருந்தேன். அப்புறம் மயிலாடுதுறை சுரேஷ் சார்னு பதிவு பண்ணியிருந்தேன். இடம் தெரியாது, நியர்பை கும்பகோணம்னு சொல்லி அட்ரஸில் கொடுத்துருந்தேன். இந்த மாதிரி அப்போது பார்க்கணும்னு தோணுச்சு எனக்கு, ரொம்ப நாளாக தோணுச்சு. இப்போ நான் இருக்கிற இடத்துக்கும் இங்கேயும் பார்த்துக்கிட்டிங்கனாவே நூற்றி அறுபத்தி மூணு கிலோமீட்டர் இருந்தாலும் அது எனக்கு வந்து தூரமாக தெரில. காரணம் என்னென்னா பழகிறதுல அப்படி ஒரு குணம் அவங்க பழகிறதுல. இப்போ எதனால் இந்த பழக்க வழக்கம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எல்லாரும் இந்த வீடியோவில் பேசுவாங்க, மாரிமுத்துன்னு ஒருத்தர் பேசுவாங்க, அதே மாதிரி சுரேஷ் சார் இருக்காங்க, நான் இருக்கோம். நாங்களாம் சொந்த பந்தம் கிடையாது. ஆனால் இன்னைக்கு வந்து சொந்த பந்தத்துக்கு மேலே இல்லைங்க சார், ஒரு குடும்பம் எப்படி இருக்குமோ,
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
சொந்தத்தோட மேல
உடன்பிறப்புகள் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நாங்கள் இருக்கிறோம். காரணம் எங்களை எல்லாம் எது இணைச்சி வச்சதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மண் interlock கல் தான் வந்து இணைச்சி வச்சிச்சு. ஒரு மண் interlock கல் வியாபாரம் பண்ணுறது நான். அதை வீடியோ பார்த்துட்டு சார் வந்து கல் வாங்கினாங்க, மேடம் வந்து ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு கல் வாங்கினாங்க. இவங்க வீடு கட்டுறதை பார்த்து அவர் மாரிமுத்து சார் கல் வாங்கினாங்க.
இப்போ நாங்கள் எந்த அளவுக்கு ஆகிட்டோம்னா, இந்த வீடு கட்டி முடிஞ்சு சார் வந்து கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிட்டாங்க, வர முடியல. ஆனாலும் வர முடியலைங்கிற வருத்தம் நம்ம சொந்தக்காரங்க வீட்டில் வீட்டுக்கு போகலைன்னா கூட இருக்காது. சில நேரங்களில் அந்த அளவுக்கு நமக்கு நல்லது பண்ணியிருப்பாங்க. ஆனால் நான் உண்மையாலுமே கேரளாவிலேருந்து இந்த திரும்ப ரிட்டர்ன் வரையில சாரை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு தான் நான் வந்து கிளம்பி வந்தேன். அவங்க வந்து ரயில்வே ஒர்க் பண்ணுறீங்க இல்லைங்க சார்?
ரயில்வேல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ரயில்வே ஒர்க் பண்ணுறாங்க. இந்த வீடு வந்து எப்படி கட்டினாங்க, என்ன பண்ணாங்க, இதுக்காக எவ்வளோ செலவாச்சு. இது வீடு கிடையாது, ஒரு மாளிகை. நான் பார்த்துட்டேன், வந்தோடனே எல்லாம் சுற்றி பார்த்துட்டோம். ஒரு மாளிகை தான் கட்டியிருக்காங்க. ஆனால் ஆ
சிம்பிளாக தான் நாங்கள் ஆரம்பித்தோம். சும்மா ஃபஸ்ட் ஃப்ளோர் மட்டும் கட்டணும்னு தான் ஆரம்பித்தோம். அப்புறம் கல்லோட இது எல்லாம் பார்க்க பார்க்க ஒரு ஆசை, சரி ஒன்ஸ் கட்ட போகிறோம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கட்டிடுவோம் அப்படின்னு. இந்த ஏரியாவில் இந்த வீடு மாதிரி வேறு எந்த வீடும் எனக்கு தெரிஞ்சு இல்லை.
கிடையாது.
இல்லை, நானும் வர்ற வழியில ம்
இல்லை இந்த நிறையா பேர் பார்த்துட்டு போயிருக்காங்க. நிறைய பேரும் இதேமாரி கட்டணும் அப்படிங்கிற ஒரு வரவங்க எல்லாமே சொல்லுவாங்க, உள்ளார அவ்வளோ கூலிங்காக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ம்
இந்த வார்த்தை தான் ஃபுல்லாக இல்லை, எல்லாமே சாரோட அவருக்கு தான் பெருமையாக சேரும்.
ஆமாம்.
ஏன்னா இந்த கல் இல்லைன்னா இந்த மாடல் இதே மாதிரி டிசைன்லாம் வர்ற வாய்ப்பு இல்லை. ஆல்ரெடி நார்மல் பில்டிங்கில் கட்டுறா அது நார்மலாகவே இருக்கும். இந்த கல்லில் நம்ம ஆர்கிடெக்ட் ஒர்க்கோட கட்டுறதுல இன்னும் நல்லா பார்க்குறதுக்கு ஹை லுக்காக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், சார் வீடியோ ஃபுல்லாக எடுத்து போடுவார் பாருங்கள்.
ஆமாம்.
வெஸ்டர்ன் டைப்பு நிலன்னு சொல்லுவாங்க. வெஸ்டர்ன் டைப்பு நிலன்னா அதில் பாதி தான் வரும்.
ஆ சரிங்க. ம்
என்னோட ஐடியாவுக்கு இது ஃபுல்லாகவே போட்டுடணும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்.
ஆ ஏழு அடி ஹைட்டுமே வந்து நிலையாக போட்டீங்க.
இது ஃபுல்லாகவே பதினோ இது பத்து அடி லென்த்து, பத்துக்கு ஏழு
ஜன்னலும் ம் மொத்தம் பத்து அடிக்கு எழுபது ஸ்கொயர் ஃபீட் வந்து கவர் பண்ணிட்டீங்க.
கவர் பண்ணியாச்சு. ஆமாம், ஃபுல்லாகவே கவர் பண்ணியாச்சு.
ம் சரிங்க சார்.
இது ஃபுல்லாக எல்லாமே தேக்கு தான் சார்.
தேக்கு தான். இப்போ நிலம் என்ன ரேட்டுங்க சார் வந்திருக்கும் இது உங்களுக்கு?
தேக்கு
இந்த செட்டு ஃபுல் செட்டு பத்துக்கு ஏழு.
இப்போ இது இது செட்டு மட்டுமே இப்போ எனக்கு மொத்தமாக ஓன் மரம் சார். என்கிட்ட ஓன் மரம் இருந்ததுனால கூலி மட்டுமே எனக்கு ஒரு அறுபதனாயிரம் ரூபா ஆயிடுச்சு.
ம் சரிங்க.
இந்த நிலைக்கு மட்டும் கூலி மட்டும்.
கூலி மட்டும்.
இதில் கிளாஸ்லாம் கிடையாது.
ஓகேங்க சார். ம் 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 சரிங்க.
ஆமாம் சார். இப்படியே இது உள்ளார வந்தீங்கன்னா ஃபுல்லாக இது போட்டிருக்கோம்.
ஆ ம்
இதில் மெயின்டெனன்ஸ் கம்மியாக ஆகணுங்கிறதுக்காக எல்லாமே எஸ்எஸ் பைப்பு, எஸ்எஸ் எல்லாமே எஸ்எஸ்ஸாக போட்டுருச்சு.
எஸ்எஸ்ல போட்டீங்க. ஓகேங்க சார்.
இதில் கம்பிலாம் போட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு பெயிண்ட் அடிக்கணும், வேலை ஜாஸ்தி.
ம் ம்
இது போட்டிங்கன்னா உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கம்மி, வேலையும் குயிக்காக முடியும்.
ஆ
உங்களுக்கு கிரீல் போட்டு அதை மாட்டுறதுலாம் இது எலிவேஷன் பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கும், நீட்டாக இருக்கும்.
சரி. ம்
இது ஹாலு சார். இருபது அடி அகலம், பதினோரு ஒரு பன்னெண்டு அடி நீளம் வரும்.
சரிங்க. ம் நீளம். ம் பன்னெண்டு அகலம்.
ஆமாம், நீளம் வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு அடி இருபத்தி ரெண்டு அடி.
நீளம் வந்து ஒரு இருபது அடிக்கு மேலே இருக்குது. இருபத்தி ரெண்டு. ஓகேங்க சார்.
இது கிச்சன் சார்.
ம்
எட்டுக்கு பதினொன்று பதினொன்று சைஸு.
எட்டுக்கு பதினொன்று சைஸு. நல்லா டைல்ஸ் எல்லாம் ஒட்டிட்டு கிச்சன் டேபிள் போட்டிருக்குது.
ஆமாம், சரி. ஆமாம், இல்லை இன்டீரியர் ஒர்க்கு இருக்குது.
கொஞ்சம் இன்டீரியர் ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குது.
வீட்டில் பெண்டிங் எல்லாமே இன்டீரியர் ஒர்க்கு.
ஆ
இதில் ஹால்லேயே பூஜை ரூமுக்கு கொஞ்சம் இடம் ஒதுக்கியிருக்கோம்.
ஓகேங்க சார்.
இதில் பூஜை ரூம் வந்து டிஃப்ரெண்ட்டாக போடணும். அதாவது செவுத்துலேயே ஒரு கோயிலில் எப்படி இருக்குமோ மண்டபம் அதை மாதிரி செய்யணும்னு சொல்லி பிளான் பண்ணி வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க கார்பெண்டர்.
ம் ஆ ஆ ம் ஓகே ஓகேங்க.
மரம் மட்டும் ரெடி பண்ணி கொடுக்கணும்.
ஓகேங்க சார்.
இதெல்லாம் எல்லாமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்.
ஹால்லே ஒரு பக்கம் வந்து பூஜை ரூமு, அப்படி நம்ம பக்காவாக ஒரு கோபுர செட்டப்போட ம் ஒரு அடி வெளியே வர்ற மாதிரி வச்சுட்டு.
ஆமாம், பூஜை ரூம் வந்து ஒரு அடி தான் ஹைட்டு இல்லை அகலம் வரும். ஒரு அடி வெளில வரா மாரி ஒரு அஞ்சு அடி உயரம், நாலு அடி அகலம் ஃபுல்லாக அதே மாரி பண்ணுறோம்.
ம் சரிங்க சார். ம் அந்த மாதிரி பண்ணுறோம். ஓகேங்க சார்.
பூஜை ரூமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், இந்த வீட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும்.
பூஜை ரூம் பக்கத்துக்கு போயாலும் ஒரு கோயிலில் நிற்கிற ஃபீல் வரணும், அதான் அதோட கான்செப்ட்டு.
ஆ ஃபீல் வரும். அதுதான் அதோட கான்செப்ட்.
ஓகேங்க சார். அப்படியே அந்த கீழே இருக்குது வேறு ரூம் இருக்குல்ல?
அப்புறம்
ஆ
இங்கே இதுலேயே ரெண்டு ரூம் போட்டிருக்கோம் சார். இது வந்து ஒரு சின்ன ரூம், ஓரளவுக்கு பெரிய ரூம் தான்.
சரிங்க சார். ஆ
அட்டாச் பாத்ரூமு,
ஆமாம் ஆமாங்க. ம் இது வந்து ஒரு பெட்ரூமு.
பெட்ரூம் ஒன்று, அட்டாச் பாத்ரூம் அட்டாச் பாத்ரூமோட போட்டிருக்கோம்.
ஆ அட்டாச் பாத்ரூமு. பாத்ரூமில் வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு நல்லா பக்காவாக டைல்லாம் ஒட்டி மேலே வாட்டர் ஹீட்டரும் ஃபிட் பண்ணியாச்சு.
மாஸ்டர். ஆமாம், ஃபுல்லாக ஃபிட் பண்ணியாச்சு.
இப்போ சார் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பெயிண்ட் அடிக்கலை, இன்னும் ப்ரைமரில் வந்து ம் ஆமாம்
ப்ரைமிங் மட்டும் அடிச்சு வச்சுருக்கேன், இன்னும் பெயிண்ட்லாம் அடிக்கல. இந்த பெயிண்டிங்லாம் சரி ஒன் இயர் போட்டு போனதுக்கப்புறம் அடிச்சுக்கலான்ட்டு.
அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க.
ஏன்னா இன்னும் கொஞ்சம் ஒர்க்குலாம் இன்டீரியர் ஒர்க்குலாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு அடிக்கலாம்.
ம் ஃபைனலாக வந்து நம்ம ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அடிக்கிறோம்.
ஆமாம், அடுத்த பெட்ரூம் சார்.
ம் ம் Master bedroom.
அடுத்தது இது மாஸ்டர் பெட்ரூம், பெருசு. இது பெரிய பெட்ரூம். இது வந்து இதில் வந்து இந்தியன் டாய்லெட்டு, இது அட்டாச்சு தான்.
ஆ ம் ம் இப்போங்க சார் ஒரு சின்ன கொஸ்டின்.
ம் ஓகே சார்.
இப்போ interlock கல்லில் வந்து பாத்ரூம் வந்து கட்டலாமா, பாத்ரூமுக்கு வேற கல் வைக்கலாமா, interlock கல் வைக்கலாமான்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்குறாங்க.
ஃபஸ்ட்டு எல்லாமே நான் ஆரம்பிக்கக்குள்ளேயே கொத்தனாரே சொன்னார், ஏன்னா இது interlock கட்டுறீங்க, தண்ணியெலாம் போகும் அப்படின்னு.
ம் ம் ம்
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கட்டுங்க, எப்படியா இருந்தாலும் அந்த டைல்ஸ் தான் போட போகிறோம், பூசிட்டு டைல்ஸ் தான் ஒட்ட போகிறோம், அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு.
கண்டிப்பாக. ம் அப்படியே பார்க்க போனாலும் செங்கல்லை விட நம்ம ஒரு மூணு மடங்கு நாலு மடங்கு கல் ஸ்ட்ராங்கு தான்.
இல்லை, என்ன ஒன்றுனா நான் பில்டிங் கட்டி மேலே ரூஃபே போடல.
ம் ம் ம்
மழை, ஒரு வாரம் மழை, தண்ணி எங்கேயுமே போக முடியல. உள்ளார அவ்வளோ தண்ணி நின்றுச்சு.
ம்
அதில் பாயிண்டிங் மல்ல ஒன்றும் மல்ல, கல் மட்டும்தான் அடிக்கிறது.
வெறும் கல்லை மட்டும் அடுக்கி விட்ருக்கோம்.
தண்ணி அவ்வளோ தண்ணி உள் நின்றுச்சு. பயந்துக்கிட்டே இருந்தாங்க, இவ்வளோ கல் ஊறி போயிடும் அது அப்படின்னு. ஒன்று கூட அவ்வளோ ஒரு டேமேஜ் கூட இல்லை, பயப்படணுங்கிற அவசியமே இல்லை. அவ்வளோ தண்ணி வெளில கூட போகல. சும்மா சாதாரணமாக கல் தான் அடுக்கி வச்சுருந்தாங்க, பாயிண்டிங் மல்ல. தண்ணி அவ்வளோ தண்ணி, முக்கால் வயசு தண்ணி அப்படியே தான் நின்றுச்சு வந்து வெளில கூட போகல. அந்த கேப் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்துச்சு அதில்.
ஆ
இன்டர்லாக்கை பொறுத்தளவு இதெல்லாம் அதான் ஒருத்தவங்க சொன்னாதான் தெரியும் இன்னொருத்தவங்களுக்கு அனுபவம் அனுபவம்.
அனுபவிச்சவங்க.
ஆமாம்
ஆமாம். இப்போ நீங்கள் வந்து இப்போ நான் என்ன தான் சொன்னாலுங்க சார், அதை விட நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் ஒரு முதல் போட்டு யூஸ் பண்ணி அப்படி சொல்கிறப்ப அவங்க வந்து ஒரு நம்பிக்கை வருங்க.
ஆமாம், கண்டிப்பாக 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 சார்.
சொல்லுங்கள் சார்.
இதுதான் சார் ஃப்ரண்ட்டில் கார் பார்க்கிங் இல்லாமல் பேக்கு கார் பார்க்கிங் இடம் விட்டுருக்கோம்.
ஆமாம்,
இது ஒரு ஷெட்டு போட்டாகணும் ஃபுல்லாக, கார் ஷெட்டு போட்டாகணும்.
கார் செட்டு ஒன்று போடுறோம். இது கார் செட்டு வரைக்கும் காம்பவுண்டு வால் எல்லாமே நம்ம சிக்ஸ் இன்ச்சு பிரிக்கு தான்.
இது எல்லாமே காம்பவுண்ட் வால் எல்லாமே interlock கல் தான். இங்க பாருங்க, எல்லாம் ஆரஞ்சு கல்.
ம் ம்
நீங்கள் எட்டு இன்ச்சு கல் போடணுங்கிற அவசியம் கூட இல்லை. ஆரஞ்சு கல் போட்டு, அதாவது ஒரு பத்து அடிக்கு ஒரு பில்லர்னு கணக்கு பண்ணிங்க.
ம் பில்லர் ஒன்று கம்பியை விட்டு பில்லர்.
பத்து அடிக்கு ஒரு பில்லர் கணக்கு பண்ணிட்டு கல்லை அப்படியே அடிக்கிற வேண்டியதான்.
ம் ம் சீல் காங்கிரீட்டு போட்டால் வேலை முடிஞ்சுது.
மேலே ஒரு ரெண்டு கம்பியை வச்சு அப்படியே சில்லாக போட்டுற வேண்டியதான். உங்களுக்கு சில்கா போட்டிங்கன்னா பக்கா செட் ஆகும். நீங்கள் போஸ்ட்டு போட்டு அதில் இந்த லாஃப்ட் சொருகிறதெல்லாம் வேஸ்ட். இது எவ்வளோ பெட்ரு இது.
அது மூணு நாலு வருஷத்துல வீணாக போயிருங்க சார்.
ஆமாம்,
இது நம்ம ஒரு பெயிண்ட் கொடுத்துட்டோம்னா அது பாட்டு.
கீழே நீங்கள் போடுற ஃபவுண்டேஷன் வந்து நல்லா இதாக போட்டிங்கன்னா கல் அடுக்கிறது வந்து அப்படியே நிற்கும்.
ம்
நீங்கள் கிராக் கிராக்கு விழுகிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ஓகே.
போடுற கீழே கட்டுற கம்பி போட்டு காங்கிரீட் போடுறீங்க பார்த்தீங்களா கீழே, அது கரெக்டாக போட்டிங்கனாலே போதும், பக்காவாக இருக்கும்.
ம் சூப்பராயிரும். இப்போ அடுத்து கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்து முடிச்சிட்டோம்.
அடுத்தது மேலே போகலாம், First floor போகலாம்.
First floor. ஆ இப்போ இதில் வந்துங்க சார், ஸ்கொயர் ஃபீட்டு செலவுங்கிறது நம்மளாக பார்த்து அதிகமாக்குறதும் ஆக்குறது தான், கம்மியாக்குறதும் ஆக்குறது தான்.
ஆமாம், கம்மியாக இருக்கிறதா ஃபிக்ஸடாக ஒன்றும் இல்லை.
ஃபிக்ஸடாக ஒன்றும் கிடையாது. என்ன சொல்கிறீங்க? நம்ம எந்த அளவுக்கு செலவு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு.
ஆமாம், கண்டிப்பாக.
ம் ஆ சொல்லுங்கள்.
இதில் எனக்கு ஒரு ஆசை, உள்ளார இன்டீரியர்லேயே ஸ்டெப் வச்சு கட்டணும்னு.
ஆ ஆ
இதுக்கு ஆரம்பத்தில் கொத்தனார்கள் எல்லாமே என்ன சொன்னாங்க, அண்ணா இதில் interlock கல் இந்த சுவர் தாங்காது, லோடு தாங்காது, இதில் ஸ்டெப்புலாம் போடுறது வந்து அவ்வளோ சாத்தியம் இல்லைங்க.
சரிங்க.
அது நீங்கள் கேட்குற பிளான்லாம் ஒர்க் அவுட் ஆகும், எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
நடக்கவே நடக்காதுன்ட்டாங்களா?
நான் சொல்கிற ஐடியா அப்படி, நான் சொன்ன ஐடியா அப்படி தான் அதில் போட்டுருக்கேங்க ஸ்டெப்பு.
ம் ஸ்டேரு வந்து போட்டிருக்கு. லேண்டிங் வந்து நம்ம interlock கல்லே கொடுத்துட்டீங்க.
ஆமாம்,
லேண்டிங்கும் கொடுத்துட்டீங்க, ஃபுல்லாக கொண்டு வரவும் செஞ்சு ஸ்ட்ரக்சரும் கொண்டு வந்துட்டீங்க.
இதில் நார்மலாக எந்த பில்டிங் உள்ள
செங்கலுக்கு என்ன பண்ணும்? ஆ சரிங்க சரிங்க சார்.
என்ன பண்ணுவோமோ அதுதான். இதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஆமாம், இதில் பயந்துக்கிட்டே இருந்தாங்க, இந்த கல் தாங்குமாங்கம்மான்னு.
ம் ம்
கட்டினதுக்கு அப்புறம் அவங்களே யோசிக்கிறாங்க பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் சார்.
ஆ ஓகேங்க சார்.
கீழே ஹாலு சின்னதாக இருக்கிறதுனால மேலே ஒரு ஹாலு போட்டாச்சு.
ம் நல்லா பெருசாக பண்ணிட்டோம்.
ஆமாம், மேலே ஒரு ஹால், எல்லாருமே கெஸ்ட் கெஸ்ட் வந்தால் கொஞ்சம் ரிலாக்ஸாக.
ம் இப்போ இதான் நம்ம வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோம் ஹாலில் வச்சு தான்.
ஃபஸ்ட்டு எடுத்தது வீடியோ எடுத்தது இந்த ஹாலில் தான்.
ஆமாம்.
அந்த ஹாலுக்கு ஃபேனே தேவை கிடையாது. ஒரு டோர் ஓப்பன் பண்ணி வச்சுட்டாலே போதும்.
ம் அதே மாதிரி வெளிச்சத்துக்காகவும் சார் வந்து பல இடங்கள்ல கொடுத்து வச்சிருக்கீங்க கிளாஸ் இல்லை?
ஆமாம்,
இங்கே பாருங்க,
அதாவது வீடு வந்து அதிகமாக
இந்த இடத்துல கிளாஸுங்க சார். அப்படியே மேலே டாப்பில் வந்து பர்கோலா கொடுத்து அதுவும் கிளாஸ்.
பகல் டைம்ல லைட்டிங் அதிகமாக தேவைப்படாது. ஃபுல்லாக உள்ளார ஹால் வரைக்கும் நல்லா வெளிச்சம் இருக்கும்.
லைட்டுக்குன்னு கரண்ட் பில்லு செலவு பண்ணுற அவசியமே இல்லை.
இது ஒரு ரூமு, இது ஒரு மாஸ்டர் ரூமு.
ம் ம்
இதுவும்
ஒரு டாய்லெட்டு, Touch bathroom.
டச் பாத்ரூம் தான்.
Sir வந்து இப்போ வீடு எல்லாமே சுற்றி காமிச்சிட்டீங்க. கிட்டத்தட்ட வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு நம்ம.
நிறைய பகுதி வந்துச்சு. இது என்னோட ட்ரீம் ட்ரீம் ஹவுஸ்.
ஆ சரிங்க சார். ஆ
இது சாரோட தயவு இல்லைன்னா இது சாத்தியமே இல்லை.
சரிங்க சார்.
கண்டிப்பாக அவரோட ஒத்துழைப்பு, அவரோட வீடியோ பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி தான் இந்த அளவுக்கு எனக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்கு.
கண்டிப்பாங்க சார்.
இந்தமாரி எல்லாருக்கும் சிம், அதாவது இவ்வளோ பெருசு கட்டணுங்கிற அவசியம் இல்லை. வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த கல்லை வச்சு கட்டுங்க.
ம்
ரொம்ப உங்களுக்கு செலவு கம்மி. மண் கிடையாது, சிமெண்ட்டு கிடையாது, ஆள் ஒரு டார்ச்சர் கிடையாது.
ம் ம்
கல்லுக்கு வந்துட்டா போதும், சார் ஆள் அனுப்பிச்சிடுவாரு, அடிக்கிடுங்க. நல்ல கொத்தனாராக சிமெண்ட் கம் காங்கிரீட் போகிற கொத்தனார், நல்ல கொத்தனாரா மட்டும் ஒரு கொத்தனாரை நீங்கள் பிடிச்சிங்க.
ம்
அது மட்டும் ரேட்டாக பேசிக்கிங்க. நாலு சம்பளம் கூட வேணாம். நீங்கள் ரேட்டு பேசினா இன்னும் கம்மியாக கூட பேசலாம். அப்படி இல்லை உங்களுக்கு திறமை இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டலில் கூட பேசி நீங்கள் வேலை பார்க்கலாம். கல் அடுக்கிறத பொறுத்த வரைக்கும் லாஸ்ட்டு கல் அடுக்கி இந்த பாயிண்டிங் பண்ணுற வரைக்கும் சாரோட பொறுப்பு. அது கம்பல்சரி. அதெல்லாம் இதோட வேலைலாம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக முடியும். உங்களுக்கு லேட் ஆகுறது வந்து ரூஃப் போடுறது மட்டும்தான் லேட் ஆகும். மற்ற வேலை சாரோட வேலை, அந்த கல் அடுக்கிற வேலைலாம் ரொம்ப ஈஸியாக முடியும். இது எவ்வளோ மிச்சம் உங்களுக்கு. மிச்சத்தை விட கரண்ட்டு பில்லே கம்மி, ஃபேனு அதிகமாக உங்களுக்கு யூஸ் இருக்காது, ஏசி தேவையில்லை. என்னோட மெயின் பிளானே வீட்டில் ஏசி இருக்கக்கூடாது தான். ஏசி இல்லாமல் இருக்கணுன்ட்டு தான் அத்தனை விண்டோஸ் வச்சுருக்கேன். ஃபுல்லாக எல்லாமே ஏர் ஃபுல்லாக சர்க்குலேஷன் எல்லாம் வரா மாதிரி ஓப்பன் பண்ணி எல்லாமே நான் பார்த்து பார்த்து இதுமாரி நீங்கள் ஒரு ஐடியா பண்ணி இறங்குனீங்கன்னா பக்காவாக உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி பட்ஜெட்டில் வீடு கட்டலாம்.
ஓகேங்க சார், ஓகே.
ஓகே,
ரொம்ப நன்றிங்க. வீடு கட்டினதுல இப்போ சந்தோஷம் தான், எல்லாமே சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம், எல்லாருமே சந்தோஷம்.
ஓகே, மீண்டும் நம்ம எல்லாம் ஒரு பெயிண்ட் எல்லாம் முடிச்சுட்டு வாய்ப்பு கிடைக்கிறப்ப நம்ம வந்து அடுத்த வீடு ஆ
கண்டிப்பாக கண்டிப்பாக இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு சார் கண்டிப்பாக ஃபேமிலியோட வருவார் சார்.
வராங்க வராங்க வந்துட்டு நாங்கள் வந்து மீட் பண்ணுவோம் சார்.
கண்டிப்பாக. ஓகே சார், ஓகே.
ரொம்ப நன்றிங்க.